Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Vijay டிவியில் கடந்த பத்து நாட்களாக bigg boss என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் பங்கேற்றுள்ளவர்கள் தமிழ் மொழியையும் தாய் தமிழ் வாழ்த்தையும் கேவலப்படுத்தும் விதமாக செய்து வருகின்றனர். இதனை தமிழக அரசு மௌனமாக வேடிக்கை பார்த்து வருவதா என்று தமிழ் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். bigg boss நிகழ்ச்சியை நடிகர் கமலஹாசன் தொகுத்து வழங்கி வருகிறார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நிகழ்ச்சி தொடங்கிய நாள் முதல் இன்று வரைக்கும் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன. முதல் நாளில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக நடிகை ஆர்த்தி மற்றும் காயத்ரி ரகுராம் பேசினர். இந்நிலையில் நேற்று ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் பள்ளிக்கு செல்லும் காட்சி எடுக்கப்பட்டிருந்தது. இதில் பள்ளிக்கு வந்தவுடன் அனைவரும் தாய் தமிழ் வாழ்த்து பாடும்படி bigg boss டீம் கட்டளையிட்டது. இதனையடுத்து ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரியாமல் புரியாத பாஷையில் உளறி கொட்டினர். அதில் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்ற ஜூலி தாய் தமிழ் வாழ்த்து பாடியவர் தாயுமானவர் என்று சொல்லிவிட்டு கை நீட்டி தாய் தமிழ் வாழ்த்து பாடினார். தமிழ் தாயை எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரனார் ஆவார். ஆனால் ஜூலி தனக்கு தெரிந்த மாதிரி பேசி சிக்கலில் மாட்டிக்கொண்டார். அதன் பின்னர் நடிகை நமிதா கொட்டாயை விட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடி மிகவும் கேவலப்படுத்தினார். அடுத்ததாக காயத்ரி ரகுராம் தான் படித்தது சமஸ்கிருத பள்ளி, அதனால் எனக்கு தாய் தமிழ் வாழ்த்து தெரியாது என்று பேசினார். இந்நிகழ்ச்சி ஆரம்பம் முதல் இன்று வரை தமிழுக்கு எதிராக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் தமிழ் ஆர்வலர்கள் பலர் இந்நிகழ்ச்சியை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் இதுபோன்ற நிகழ்ச்சி தமிழக அரசு உடனடியாக தடை செய்யாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்துள்ளார்.
Subscribe to our channel and press the bell icon for the latest updates.